ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 18. அந்த பெரிய மாளிகை போன்ற வீட்டின் முன் வந்து நின்றார்கள் மூவரும். வேலாயுதம் அந்த வீட்டை பார்த்து மலைத்துத்தான் போனார். தியாகுவின் மாமனார் வீடு அப்போதே நல்ல வசதியானவர்கள் என்று தெரியும். இப்போது இன்னும் பல மடங்கு வளர்ந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டாலும் இவ்வளவு பெரிய மாளிகையை அவர் எதிர்பார்க்கவில்லை. கேட் சும்மாதான் சாத்தி இருந்தது, பூட்டவில்லை. ஆனால் வீட்டில் எந்த சத்தமும் இல்லை, அமைதியாக இருந்தது. பொதுவாக காலை மாலை வேளைகளில்தான் வேலையாட்கள் வந்து வேலை செய்வார்கள். மற்ற நேரங்களில் வயல், தோட்டம் இவற்றில் வேலை பார்க்க போய்விடுவார்கள். வாங்க சார் என்று கூட்டிக் கொண்டு போய் அந்த பெரிய போர்ட்டிகோவில் ஏறி கதவை தள்ள கதவு பூட்டி இருந்தது. அவ மட்டும் இருக்கிறதால பூட்டிக்கிட்டு இருக்கா போல என்று நினைத்த விசாலி காலிங் பெல்லை அடிக்க சற்று நேரத்தில் வந்து கதவை திறந்தாள் பரிவர்த்தனி. அவளை கண்ட வேலாயுதம் திகைத்தார். வாங்க சார், உள்ளே போகலாம் என்ற விசாலி பரிவர்த்தனியை தள்ளிக்கொண்டு உள்ளே போக இவர்களும் சென்றார்கள். பரிவர்த்தனி இவர்களை பார்த்து விழித்தாள். பிறகு, அத்தை மாமா யாரும் இல்லை, அவங்க துக்க வீட்டுக்கு போயிருக்காங்க என்றதும், எனக்கு தெரியாதாக்கும், என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கே தாக்க சொல்றியா என்று விசாலி கடுப்பாக கேட்க வேலாயுதம் அதிர்ந்து நின்றார். அவர் பார்வை அவள் கழுத்தில் கிடந்த மஞ்சள் தாலி கயிற்றைத்தான் பார்த்தது. ஒன்று மட்டும் அவருக்கு தெளிவாக புரிந்தது. அதாவது அவர் சந்தேகப்பட்டது உண்மை. பவினா இவர்கள் பேச்சை கேட்டு திருமணம் செய்ய மாட்டாள் என்று நினைத்தது 100% உண்மையாகிவிட்டது. என்ன சார், உங்களுக்குத்தான் இவளை தெரியுமே, அப்புறம் ஏன் இப்படி அதிர்ச்சியா பார்க்குறீங்க என்று விசாலி சந்தேகமாக கேட்க, ஏமா இவர் யாருன்னு உனக்கு தெரியாதா என்று விநாயகம் பரிவர்த்தினியை கேட்க, ம் எனக்கு இவங்களை தெரியாதே என்றாள் அவள் அப்பாவியாக. நீ எப்படிம்மா இங்கே என்றார் வேலாயுதம். என்னை தெரியுமா உங்களுக்கு என்று சந்தோஷமாக பரிவர்த்தனை கேட்க, பவினா எங்கேமா என்றார் வேலாயுதம். அவ்வளவுதான், பரிவர்த்தனைக்கு இந்த உலகமே தலைகீழாக சுற்றியது போல் இருந்தது. அவள் உடல் நடுங்கி விடபடத்து போனாள். என்ன சார் சொல்றீங்க, இவதான் பவினா, என் தங்கை விமலாவோட மகள் என்று விசாலி சொல்ல குழப்பத்தில் இருந்த வேலாயுதம், என்னம்மா சொல்றீங்க, இவ பவினா இல்லை, அவ தங்கச்சி பரிவர்த்தனி, தியாகுவின் இரண்டாம் தரத்து மனைவிக்கு பிறந்த பெண் என்றதும் எப்போது விசாலி, விநாயகம், ஏன் அங்கே இருந்த பங்காளி வீட்டு பெரியாத்தா கிழவிக்கும் தலை சுற்றியது. என்ன சார் சொல்றீங்க, ஆள் தெரியாம சொல்றீங்களா என்று விநாயகம் சந்தேகமாக கேட்க, எனக்கு நல்லா தெரியும், இந்த பொண்ணு தியாகுவின் இரண்டாவது மகள் பரிவர்த்தனி என்றார்.
என்றார் அவர். என்னது, இவ என் தங்கை மகள் பவினா இல்லையா என்று விசாலி கேட்க, இல்லை என்றார் தெளிவாக. நீங்க தியாகுவோட 2 பொண்ணுங்களையும் நேரில் பார்த்திருக்கீங்களா என்று விநாயகம் கேட்க, இல்லை, நான் போட்டோவில் தான் பார்த்திருக்கேன். அதுவும் கடந்த 10 வருடமாக தியாகோ மகள்களை தானே டிபியில் போட்டோவாக வச்சிருக்கிறான். 2 பேரும் ஒரே சாயலில் தான் இருப்பாங்க. ஆனால் நல்ல வித்தியாசம் தெரியும். அதுவும் தியாகு மகள்களை பற்றி என்கிட்ட சொல்லி இருக்கார். இவள் பவினா இல்லை, பரிவர்த்தனி என்றவர், என்னம்மா இது, பவினா தானே இங்கே வர்றதா தியாகு சொன்னான், அவள் வரலையா, அவள் எங்கே என்று கேட்க, பரிவர்த்தனி உண்மை தெரிந்து விட்டதில் பயந்து போய் நடுங்கினாள். அவளுடைய கண்ணீர் வழிந்த முகமே சொன்னது இவர் சொல்வது உண்மை என்று. என்னடி பவினா, என்னடி பவினா எங்கே, என் தங்கச்சி மக எங்கே, அவளை என்ன பண்ணின? ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன், எவ்வளோ ஒருத்தி என் தங்கச்சி மகளை போல பொய் சொல்லி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டாளே, நான் என்ன பண்ணுவேன், இத்தனை நாளில் வீட்டில் எதை எதை திருடினாலோ தெரியலையே என்று விசாலி கத்த, வீட்டில் இருக்கிற பொருளை திருடினாலாவது பரவாயில்லை, ஆனால் இந்த வீட்டு வாரிசை திருட்டுத்தனமாக கட்டிக்கிட்டாளே, இவ எவ்வளவு பெரிய கைகாரியா இருப்பா என்று விநாயகம் சொல்ல, என் ஆத்தா அப்பனுக்குத்தான் அறிவில்லைன்னா என் அண்ணன் தம்பிகளும் அறிவு கெட்டு போய் எவ்வளோ ஒருத்திய வீட்டுக்குள்ளே விட்டதும் இல்லாமல் நம்ம வீட்டு பையனுக்கு கட்டி வைக்கலாமா? இப்போ பாருங்க, இவ என் தங்கச்சி மகளே இல்லை. என்ன உன் அப்பன் சொல்லி கொடுத்து உன்னை அனுப்பினானா? பவினா உயிரோடு இருக்காளா இல்லையா? ஒருவேளை அப்பனும் மகளும் அவளை கொன்னுட்டு அவளோட சொத்தை பிடுங்க இங்கே உன்னை அனுப்பினானா உன் அப்பன்? செஞ்சாலும் செய்வான், அவன் திமிர் பிடித்தவன். ஏய், எதுக்குடி இங்கே வந்த? பவினான்னு பொய் சொல்லி எங்களை எல்லாம் ஏன் ஏமாத்தின? சொல்லு சொல்லுடி என்று பரிவர்த்தனி தலைமுடியை பிடித்து உலுக்கினாள் விசாலி. ஐயோ பெரியம்மா வலிக்குது, விடுங்க விடுங்க. சி, வாய மூடுடி, யாருக்கு யார் பெரியம்மா? எவ்வளோ ஒரு புறம்போக்கு கழுதைக்கு நான் பெரியம்மாவா? பெரியம்மான்னா சொல்லுவ, இந்த வாயால் என்ன பெரியம்மான்னு சொல்லுவ என்று விசாலி அவளின் வாயிலேயே பட்டு பட்டுன்னு பலம் கொண்ட மட்டும் அறைய, ஐயோ அடிக்காதீங்க, வலிக்குது வலிக்குது என்று வாயை பொத்திக்கொண்டு கதறினாள் பரிவர்த்தனி. அவள் மீது உதடு கிழிந்து ரத்தம் கொட்டியது. முடியை பிடித்து வேறு உலுக்கியதால் வலி உயிர் போனது. வேண்டாம் வேண்டாம், அடிக்காதீங்க, வலிக்குது வலிக்குது என்று பரிவர்த்தனி அலற, வேலாயுதம், விசாலி இப்படி மூர்க்கத்தனமாக அவளை அடிக்காதீங்க, அவள் இப்படி மூர்க்கத்தனமாக அடிப்பாள் என்று எதிர்பார்க்காததால் அதிர்ந்து நின்றார். பிறகு சுதாரித்து கொண்டு, என்னம்மா பண்றீங்க நீங்க, விடுங்க என்று விசாலியினையின் கைப்பிடித்து தடுக்க, ஏயா தள்ளு, நீ யாரியா, தள்ளு நீ முதல்ல, இப்போ என் பொண்டாட்டி பக்கத்தில் போன கொன்னுருவேன், யார் வீட்டுக்கு வந்து யாரை பிடிக்கிற, தள்ளுடா என்று விநாயகம் வேலாயுதத்தை மறித்து கொண்டு நிற்க வேலாயுதம் ஆடிப்போனார். என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லவன் மாதிரி ரெண்டு பேரும் பேசினாங்க, இப்போ என்னடானா இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க என்று அதிர்ந்து விட்டார் விநாயகம்.
மலைமாடு மாதிரி முன்னாடி நிற்க வேலாயுதத்தால் அவரை தாண்டி போய் விசாலியை தடுக்க முடியலை. அப்படியும் விநாயகத்தை தள்ளிக்கொண்டு போய் பரிவர்த்தனையை பிடித்து இழுத்து தன் பக்கம் வைத்துக்கொள்ள முயன்றார். ஆனால் முடியலை. அவங்க 2 பேர், இவர் ஒரு ஆள். இவரும் உடம்பு சரியில்லாத மனிதர். பிரஷர், சுகர் என்று ஏகப்பட்ட வியாதிகள் இருக்கு. இவர்கள் நடந்து கொண்டதை பார்த்தே அவருக்கு மயக்கம் வரும் போல இருந்தது. அவர் மயங்கிவிட்டால் இவர்கள் அந்த சின்ன பெண்ணை கொன்றே விடுவார்கள் என்றுதான் போராடினார். பரிவர்த்தனை இயல்பாகவே சற்று பயந்த பெண்தான். அவள் அம்மா சாரதா போல. இப்போது அவளுக்குள் இருந்த குற்ற உணர்வு அவளை இன்னும் பயப்பட வைத்தது. என்னங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, இவ ஆள் மாறாட்டம் பண்ணி எங்களை ஏமாத்தி இருக்கிறா. இவ பண்ணினது ஃபோர்ஜரி. ஆள் மாறாட்ட கேஸுக்கு எத்தனை வருஷம் தண்டனை தெரியுமா? வாடி, என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா இப்படி என் வீட்டு படியேறி ஆள் மாறாட்டம் பண்ணி நடிக்க வருவாய்? உனக்கு இந்த தைரியம் எப்படி வந்தது? யார் கொடுத்தது என்று கேட்டு கேட்டு அங்கே கிடந்த அந்த பெரியத்தாவுடைய கைத்தடி மாதிரியான பெரிய கம்பை எடுத்து அடி வெளுத்தாள். என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் என்று அவள் அலறினாள். வேலாயுதத்திற்கு இதெல்லாம் தன்னால் தான் என்ற பயம் வந்தது. அவருக்கு நண்பனின் மகளை பற்றி தெரியும். கண்டிப்பா எந்த தப்பான எண்ணத்தோடும் இந்த பெண் வந்திருக்க மாட்டாள். ஆனால் என்ன காரணத்தால் பவினா வராமல் இவள் வந்தாள்? இவளை ஏன் தியாகு தன் இரண்டாவது மகள் என்று சொல்லலை? அந்த குழப்பம்தான். எதுவாய் இருந்தாலும் நண்பனும் அவன் பெண்களும் தப்பான நோக்கத்தில் இதை செய்திருக்க மாட்டாங்க என்ற நம்பிக்கை அவருக்கு உண்டு. இப்ப இந்த ராட்சசி கிட்ட இருந்து இந்த சின்ன பெண்ணை காப்பாற்றணுமே என்ற ஆதங்கம்தான் அவருக்கு. இதோ பாருங்க, முட்டாள்தனமா நடந்துக்காதீங்க. இவள் ஒன்றும் யாரோ மூன்றாவது பெண் இல்லை. உங்க தங்கச்சி புருஷனோட மகள்தான். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உறவுதான், விட்டு போற சொந்தம் இல்லை. ஏன் இப்படி நடந்ததுன்னு நான் கேட்கிறேன், ப்ளீஸ் அந்த பெண்ணை அடிக்காதீங்க என்று கெஞ்சினார். இதுவரை நடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் இருந்த பெரியத்தா, அடியே விசாலி விடுடி, செத்துற போறா, நான் என்ன பண்ணுவேன், அடியே விடுடி என்று கத்த, விடவா, யாரு இவளையா, விடவே மாட்டேன். இவளுக்கு என்ன திண்ணக்கம் இருந்தா என் மகள் கழுத்தில் ஏற வேண்டிய தாலியை இவ கழுத்துல வாங்கி இருப்பா. இவளை கொன்னுட்டு என் மகளை நான் இந்த வீட்டில் வாழ வைக்கல, நான் விசாலி இல்லை. காத்து கிடந்தவன் பொண்டாட்டியை நேத்து வந்தவன் கொண்டு போன கதையால இருக்கு. என் அண்ணன் மகனை எதை காட்டி மயக்கினாலோ தெரியலையே, நாயே திருநாயே என்று கத்திக்கொண்டே அடிக்க அந்த கைத்தடியும் உடைந்து விட்டது. பரிவர்த்தனை கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கே போகும் நிலை. இந்த மஞ்சக்கயிறு உன் கழுத்துல கிடந்தா நீ அவனுக்கு பொண்டாட்டி ஆகிடுவியா? விடமாட்டேண்டி. இத்தனை வருஷம் என் மகள் வாழப்போற வீடுன்னு நான் நினச்சிருந்ததை ஒரே நாளில் ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டியேடி.
விடுவாளா இந்த விசாலி? நான் ஏதோ நினைச்சு செய்ய போக இப்பத்தானே தெரியுது நீ விமலா மகளே இல்லைன்னு. இதுவும் நல்லதுக்குத்தான். உண்மையில் நீ விமலா மகளா இருந்திருந்தா நீ தான் இந்த வீட்டு மருமகளா ஆவாய். இப்ப அப்படி இல்லை. நீ எங்களை ஏமாத்தி வீட்டுக்குள்ள வந்து என் அண்ணன் மகனை உடம்ப காட்டி மயக்கி அவன் கையால தாலி வாங்கிக்கிட்டா நாங்கள் விட்டுருவோமா? நீ விமலா மகள் இல்லைன்னு தெரிஞ்சா போதும், என் அம்மா அப்பா அண்ணன்கள் ஏன் அதிதீரன் கூட உன்னை சும்மா விடமாட்டான். உன்னை போலீஸில் ஒப்படைச்சு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். நீ ஜெயிலுக்கு போகாம இருக்க ஒரே வழிதான் இருக்கு. மரியாதையா அந்த தாலியை கலட்டி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம இந்த ஆள் கூட ஓடிடு. இல்லை உன்னை என் வீட்டார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்களோட பாசத்தை நீ தப்பா பயன்படுத்தி இருக்கிற. எங்க வீட்டு பையனை மயக்கி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற. ஒழுங்கா ஓடி போயிடு. ஆமா சொல்லிட்டேன். நீ மட்டும் இப்போ போகலை, ஆமா மரியாதையா தாலியை கலட்டி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு என்று விசாலி சொல்ல, ப்ளீஸ் வேண்டாம் வேண்டாம் என்று பரிவர்த்தனி தன் தாலியை பிடித்து கொண்டு கதறினாள். ஏண்டி, யார் எவருன்னு பழக்கம் இல்லாத முன்பின் தெரியாதவங்க வீட்டிற்கு வந்து ஆள்மாறாட்டம் பண்ணி நடித்த நீ எவ்வளவு மோசமான பெண்ணா இருப்ப. இவ்வளவு பெரிய தப்பு பண்ணின உன்னை இந்த வீட்டு மருமகளா என் அம்மா அப்பா அண்ணன் அண்ணி ஏத்துக்குவாங்களா சொல்லு? அவங்கள விடு, அதிதீரன் உன்னை பொண்டாட்டியா எப்படி ஏத்துக்குவான்? சரியான ஃபோர்ஜரி ஏமாத்துக்காரியான உன்னை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டா இந்த ஊர் உலகம் அவனை மதிக்குமா? கேலி செய்ய மாட்டாங்களா? கண்டிப்பா உன்னை இந்த வீட்டை விட்டு எல்லாரும் விரட்டி விடுவாங்க. நீயா போயிட்டா இன்னும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, நீயா போகாம இருந்த இன்னும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் போக போற பாரு. நான் சொல்றபடி தாலியை கலட்டி கொடுத்துட்டு போய்கிட்டே இரு என்றாள். உடம்பில் அடித்த போது கூட வலிக்குது என்று கத்தி கதறிய பரிவர்த்தனி தாலியை கலட்டி கொடு என்றதும் விதிர் விதிர்த்து போய் அப்படியே நின்று விட்டாள். இந்த பயம் இருக்குதானே, ஒழுங்கா மரியாதையா கிளம்பு என்றாள் விசாலி. ஏய் விசாலி, என்னடி புரியாம பேசுற? போனவுக வரட்டுமுடி, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு என்னடி இது? விடு அவளை, உங்க வீட்டு ஆட்கள் வரட்டும், வந்த பிறகு பேசலாம். இவ ஒன்றும் யாரோ இல்லையே, விமலாவோட சக்களத்தியா மகதானே. என்ன ஏது, ஏன் இப்படி பண்ணுனான்னு இவ அப்பாவை வர சொல்லி உன் அப்பாவும் அண்ணன்களும் கேட்கட்டும். அப்ப உண்மை தெரியும்ல. தியாகு நல்லவன், அதனால தப்பா எதுவும் இருக்காதுடி. நீ அவசரப்பட்டு இப்படி நடந்துக்கிறாத, நான் சொல்றத கேளுடி என்று பெரியாத்தா சொல்ல, ஏய் கிழவி வாய மூடு, இது எங்க வீட்டு விஷயம், உன்னை யாரு இங்கே நாட்டாம பண்ண கூப்பிடல. எங்கே சொகுசா சோறு கிடைக்குதுன்னு வந்துருவீங்களே. இந்த விஷயத்துல நீ தலையிடாத. ஆமா சொல்லிப்புட்டேன், நீ உன் வீட்டுக்கு போ முதல்ல. அதுதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் உனக்கு இங்கே என்ன வேலை, கிளம்பு முதல்ல என்று விரட்ட, என்னடி ஓவராத்தான் ஆடுற, நான் போக முடியாது, என்னடி பண்ணுவ என்றார் பெரியாத்தா.